ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் மலேசியாவில் இருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே சிப்பாங் சர்க்கியூட்டில் நம்ம தல அஜித் சார் ட்ராக்கில் கார் ரேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ வேற லெவல் மொமெண்ட்டாக இருக்கு. அங்கே இருக்க நிறையா ரசிகர்கள் அதை பார்த்து செம்மையாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நேரத்தில் நம்ம தல அஜித் சார் கூட அங்கே டைரக்டர் சிறுத்தை சிவா இருக்காரு. அவர் கூட இருந்த வீடியோ நேற்று சோஷியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சது. இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து ஏகே சார் கூட சிறுத்தை சிவா இருக்காரு. அப்போ ஏகே நம்ம சிறுத்தை சிவாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அண்டு AK65 இருக்குமா இல்லை AK66 இருக்குமா அப்படின்னு செம கேள்விகள் போயிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தல அஜித் சார் F1 படத்தை ரீமேக் பண்ணா நல்லா இருக்கும் அண்ட் அதுல நான் நடிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆன F1 படம் வேற லெவல் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சுது. அண்ட் அந்த படத்துக்கு நம்ம தல அஜித் சார் தான் சூட்டபிளா இருப்பாரு அப்படின்னு நிறைய பேர் அப்பவே சொன்னாங்க. அண்ட் அஜித் சார்கிட்ட கேட்டப்ப ஓகே அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அந்த படத்தில் நடிக்க தயார், இன்கேஸ் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா தாராளமா நடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இப்ப சிறுத்தை சிவா அங்க இருக்கிறத பார்த்துட்டு ரேசிங்ல அந்த படத்துக்கான வேலைகள் தான் எடுக்க போறாங்க. அந்த படத்தை ரீமேக் பண்றதுக்கு சிறுத்தை சிவாவை தான் புக் பண்ணிருக்காங்க. இதனால ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் அங்க ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி இந்த நியூஸ் செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. அண்ட் இது எல்லாமே ஜஸ்ட் ரூமரா தான் இருக்கு. இன்னமும் அபிஷியல் சைட்ல இருந்து எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. அண்ட் இப்போ வரைக்கும் கைவசம் நம்ம தல அஜித் சார் AK64 மட்டும் தான் வச்சிருக்காரு. AK65 இன்னும் முடிவு பண்ணல. ஸோ இது எல்லாம் கேட்கும் போது ஹாப்பியா இருந்தாலும் பட் இது ஒரு அபிஷியல் இல்லைன்ற போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த நியூஸ் உண்மையா இருந்தா உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.